Pallandu Vazhga YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். உடற்பயிற்சி, உடல் எடை குறையிறதுக்கு உடற்பயிற்சி சொன்னீங்க. அதே மாதிரி நடைபயணம் சொல்லியிருக்கீங்க. சித்த மருத்துவத்துல உடல் எடை குறையிறதுக்கு என்ன தீர்வு இருக்கு?
சித்த மருத்துவத்துல வந்து உடல் எடை குறையிறதுக்கு நெறைய மருந்து மருத்துவ மருந்து முறைகளும் இருக்கு. அதே மாதிரி உ- நாங்க மெயினா வந்து உடல் எடையை குறைக்கிறதுக்கு முதல்ல உணவு மூலமா தான் ஃபர்ஸ்ட்டு நாங்க வந்து சொல்லுவோம். உணவு மூலமா குறைக்கிறதுக்கு ப்ளஸ் இந்த உடற்பயிற்சி முறைகள் இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு கத்துக் குடுத்துருவோம். ஆ உணவு முறைகள் சொல்லும்போது நம்ம நீர் காய்கள் வந்து நெறைய எடுத்துக்கணும்.
ம்.
ஆ பூசணிக்காய், மஞ்சள் பூசணி, வெள்ளை பூசணி எடுத்துக்கலாம். பரங்கிக்காய் எடுத்துக்கலாம். ஆம் சுரைக்காய், முள்ளங்கி.
ஆனா சிட்டி சைடு பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள் பூசணி, நீர் நீங்க சொல்லக்கூடிய சுரைக்காய், இந்த காய்கறிலாம் பார்க்கவே முடியலையே.
இல்ல.
எல்லாரும் இங்கிலீஷ் காய்கறின்னு சொல்ற கேரட்டு, பீன்ஸ் இதை நோக்கி தானே போறாங்க.
ம். இல்ல க அ காய்கறிகள்லாம் கிடைக்கும். நம்ம அத தேடி போணும்.
அப்படி சொல்லுங்க.
ம். பூசணிக்காய வந்து டெய்லியும் வந்து மார்னிங் வந்து வெறும் வயித்துல அத வந்து நம்ம அந்த விதைகளெல்லாம் எடுத்துட்டு, அந்த சதை பகுதிகள மட்டும் எடுத்து நம்ம டெய்லி வந்து ஜூஸ் போட்டு குடிக்கலாம். குடிச்சோம் அப்படின்னா, இது எந்த ஒரு விஷயமே நம்ம வந்து தொடர்ந்து பண்ணுனோம் அப்படின்னா, கண்டிப்பா அதுக்கான ரிசல்ட்டு கிடைக்கும். ஒரு ரெண்டு வாரம் யூஸ் பண்ணுவாங்க. பண்ணிட்டு ஐயோ! என்ன வெ வெயிட் மிஷின வந்து டெய்லியும் பார்ப்பாங்க ஒரு சிலர்.
ம்.
அ நான் இன்னைக்கு இவ்வளோ இது இருந்திருக்கேன். எனக்கு வெயிட் குறையுதான்னு பார்ப்போம்ன்னு சொல்லிட்டு டெய்லி வெயிட் மிஷின் எடுத்துட்டு பார்ப்பாங்க. ஸோ அது வந்து தப்பான கான்செப்ட்டு.
ம்.
அ கண்டிப்பா ஒரு பத்து நாளைக்கு ஒரு தடவ நீங்க வேணா பார்த்துக்கலாம். வெயிட் பார்த்துக்கலாம்.
ஓ! நம்ம ஒரு ஒரு இப்ப நீங்க சொன்ன மாதிரி அந்த ஜூஸ் குடிக்கிறாங்க அப்படின்னா, குடிச்சிட்டு நான் வெயிட் குறைஞ்சிட்டேனா, வெயிட் குறைஞ்சிட்டேனான்னு பாக்குறாங்க.
ஆ ஒரு நாளைக்கான உணவு நம்ம எடுத்துக்கிட்டு, அன்னைக்கு நைட்டு நம்ம ஓகே வெயிட் குறைஞ்சிருக்கான்னு பார்ப்போம் பார்ப்போம். இந்த மாதிரி பார்க்குறது வந்து ஒரு தப்பான கான்செப்ட்டு. பத்து நாளைக்கு ஒரு தடவ வேணா நம்ம செக் பண்ணிக்கலாம். ம் எ நம்ம எவ்வளோ வெயிட் குறைஞ்சிருக்கோம்னு வேணா பத்து நாளைக்கு ஒரு தடவ பார்த்துக்கலாம்.
சரி, இப்போ மக்களோட மனப்பக்குவம் அப்படிங்கிறது, அ நீங்க சொன்ன மாதிரி இப்ப அந்த பூசணி விதையை எடுத்துட்டு அந்த சாறை குடிக்கக்கூடிய பழக்க வழக்கம் எடுத்துட்டு இருக்காங்கன்னா, மத்தவங்க உடனே நான் இதை சாப்பிட்டேன் வெயிட் குறைஞ்சிட்டேன் அப்படின்னு சொன்னதை கேட்ட உடனே, அப்ப மறுபடியும் இதை ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனடியா மாறுறாங்க.
மாறிடுறாங்க.
ஆஹ் அதனால நிறைய பாதிப்புகள்லாம் வரும் இல்லையா?
ஸோ ஆமா. ஒரு விஷயத்த நம்ம ஃபாலோ பண்றோம் அப்படின்னா, நம்பிக்கைங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம நம்பிக்கையோட ஒரு விஷயத்த பண்ணுனோம் அப்படின்னா, கண்டிப்பா அது வந்து சக்சஸ் ஆகும். இப்ப நீங்க பூசணிக்காயே வந்து டெய்லி ஜூஸா எடுத்துக்கிறீங்க அப்படின்னா, தொடர்ந்து ஒரு ஒரு மாசமாவது அத எடுத்தா தான் அதுக்கான பலன் நம்மளுக்கு தெரியும்.
சரி, இப்போ உங்ககிட்ட கேக்குறேன், உடல் எடை குறையணும் அப்படின்னா இதை டெய்லியும் நீங்க ஃபாலோ பண்ணுங்கன்னு எதை சொல்வீங்க?
ஆம் கொள்ளு அ கேள்விப்பட்டிருக்கீங்க.
ம்.
கொள்ளுல ரெண்டு வகை இருக்கு. கருப்பு கொள்ளுன்னு சொல்லக்கூடிய கருப்பு கொள்ளு எடுத்துக்கணும். அ எவ்வளோ தேவைங்கிறத பொறுத்து நம்ம வந்து ஈக்குவல் பண்ணிக்கணும். ய ஆளி விதைன்னு சொல்லிட்டு.
ஆளி விதை ஒரு ஐம்பது கிராம் அப்படின்னா, கருப்பு உள்ளு கருப்பு கொள்ளு ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கணும். பட்டை வந்து ஒரு பத்து கிராம். இந்த மூணையும் வந்து நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுட்டு டெய்லி வந்து காலையில் வெறும் வயிற்றுல ஹாட் வாட்டரில் குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒன் மந்த்லேயே அது வந்து ரிசல்ட் தெரிஞ்சிடும் நம்மளுக்கு.
இது வந்து எந்த வயதினர்லாம் எடுக்கலாம்?
எல்லா வயதினருமே எடுக்கலாம். ஆனால் அவங்களோட தேகத்தை பொறுத்து இருக்கு.
எல்லா வயது.
ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து பாடி வந்து ஆல்ரெடி உடல் வந்து சூடாக இருக்கும், பித்த உடம்பினராக இருப்பாங்க.
ம்.
அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஆல்ரெடி கருப்பு கொள்ளு வந்து கொஞ்சம் உடல் சூடு கொடுக்கக்கூடியது தான். அதனால அவங்க வந்து வாரத்தில் ரெண்டு நாள் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும் கண்டிப்பாக. தண்ணி நிறைய குடிக்கணும். அந்த மாதிரி குடித்தாங்க அப்படின்னா அதோட எஃபெக்ட் நம்மளுக்கு தெரியாது. உடல் உடல் எடையும் வந்து நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக குறைய ஆரம்பிக்கும்.
இதை எடுக்கும்போது இவங்க சில சைட்ல வந்து ஏதாவது மாத்திரைகள் சாப்பிட்டுட்டு இருக்கலாம். சில பேர் சுகருக்கு சாப்பிடுவாங்க.
ம்
இல்லைன்னா வேற எதுக்காவது சாப்பிட்டுட்டு இருக்காங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை ஆகாதா?
இல்லை, பிரச்சனை ஆகாது.
எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது.
நம்மளோட நம்மளோட சித்த மருத்துவத்தோட அடிப்படை தத்துவமே என்ன அப்படின்னா உணவே மருந்து, மருந்தே உணவு.
மருந்தே உணவு.
அதனால நம்ம உணவா எடுத்துக்கிற எதுவுமே நம்மளுக்கு பக்க விளைவை உண்டு பண்ணாது.
உண்டு பண்ணாது.